வணக்கம். வாசனை நிரம்பிய இலைகள், மலர்களை விரும்பாதவர்கள் யாருமே கிடையாது. வாசம் நாசியை நெருங்கும் வரை ஆயிரம் கருத்துக்கள் இருந்தாலும் நாசியில் ஏறி சுவாசத்தில் வாசனை கலந்த பின் எதிர்ப்பு காற்று கூட வராது. மனிதர்களுக்கு இயற்கையின் அன்பளிப்பே நறுமணம். நறுமண மலர்கள், இலைகளை பார்த்திருப்போம், பழங்களை கூட பார்த்திருப்போம். ஒரு செடியே நறுமணமாக இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னா அது ஒரு அதிசயமே. தூரத்தில் இருக்கும்போதே வாசனை மனதை மயக்கும். பூக்களையும் மருந்தாக பயன்படுத்துவது நம்முடைய பழக்க வழக்கங்களில் இருந்து வருது. அதில் ஒன்று தான் இந்த மறிக்கொழுந்து. மறிக்கொழுந்து இது பார்த்திங்கன்னா பூக்கடைகளில் கிடைக்கும். ஆனால் நம்ம அதை ஒரு பொருட்டாகவே நினச்சிக்கிறது இல்லை. இதில் என்ன இருக்குது, வெறும் வாசனை தானே அப்படின்னு கடந்து வந்துடுறோம். ஆனால் வாசம் மிக்க மறிக்கொழுந்தில் மகத்துவம் மிக்க மருத்துவம் இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மறிக்கொழுந்தின் ஆன்மீக பயன்கள், மருத்துவ பயன்கள், உடல் சருமம் மற்றும் முடி சார்ந்த பிரச்சனைகளுக்கு மறிக்கொழுந்தை எப்படி பயன்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஆன்மீகத்தில் இதை தவணம்னு சொல்லுவாங்க. இதன் வாசமும் நிறமும் வசீகரத்தன்மை கொண்டது. தினம்தோறும் இந்த மறிக்கொழுந்தை நமக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னால் அதை வாங்கி சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்யும்போது நமது பூஜைக்கு பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். இறை சக்தியை வசியம் செய்யக்கூடிய சக்தியும் இந்த மறிக்கொழுந்துக்கு உண்டுன்னு சொல்லப்படுது. மறிக்கொழுந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டால் உடம்பில் இருக்கிற அனைத்து நோய்களும் நீங்கிடும். புதன்கிழமை மாலை பைரவருக்கு மறிக்கொழுந்து மாலை சாத்தி புனுகு பூசி பாசிப்பருப்பு பொடி கலந்த அன்னம், பாசிப்பருப்பு பாயசம் படையல் செய்ய மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் பெறுவர். கிரகிப்பு திறன் அதிகரித்து தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவாங்க. புதன்கிழமை காலை 10:30 12 மணிக்குள் பைரவருக்கு சந்தனக்காப்பு செய்து மறிக்கொழுந்து மாலை சூட்டி பாசிப்பயிறு பாயசம், கொய்யாப்பழம், பாசிப்பருப்பு பொடிசாதம் படைக்க வியாபாரத்தில் அமோக வளர்ச்சி உண்டாகும். தனியாக இருக்கும் முருகக் கடவுளுக்கு மறிக்கொழுந்து மாலையை அணிவிக்க தெய்வத்தின் பரிபூரண அருள் கிடைக்கும். தம்பதிகள் ஒற்றுமைக்கு மனோரஞ்சிதம், மறிக்கொழுந்து இவைகளினால் ஈஸ்வரன் மற்றும் விநாயகரை வழிபட தம்பதிகளுக்கு ஒற்றுமை கிடைக்கும். ஆன்மீக மற்றும் மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த மறிக்கொழுந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு இலைகள், தண்டுகள் மூலம் அடர்த்தியாக வளரக்கூடியவை. நிறைய கிளைகளுடன் காணப்படும். சாம்பல் நிறம் கலந்த பச்சை வண்ண இலைகளை கொண்டது. அவை இருக்கும் இடங்கள் எல்லாம் நறுமணத்தை பரப்பும். நமது தேசத்தில் மிக அதிக அளவில் பயிரிடப்படும் மறிக்கொழுந்து வாசனை மலர் மாலைகளிலும் மலர் பூங்கொத்துகளிலும் சேர்க்கப்படுது. வாசனை எண்ணெய் தயாரிப்பிலும் வாசனை மலர் மருத்துவத்திலும் அதை அரை நறுமணமூட்டியாகவும் பயன்படுது. அழகு சாதன பொருட்கள் மற்றும் வாசனை திரவியங்களின் தயாரிப்பிலும் முக்கிய பங்கு வகிக்குது. மறிக்கொழுந்து வண்டல் நிலம், கரிசல் நிலம் மற்றும் செம்மண் நிலங்களில் அதிக அளவில் வளரும். மிதமான மழை மற்றும் சூரிய ஒளி மறிக்கொழுந்து செடிகளை நன்கு வளர வைக்கும் தன்மை கொண்டவை. அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சி உரம் மற்றும் மருந்து தெளிக்க வேண்டிய அவசியம் இல்லாமலேயே நன்கு செழித்து வளரும் தன்மை கொண்டது.
வெறும் வாசனைக்காக வண்ண மலர்களில் வைத்து கட்டப்படும் அலங்கார பூ மட்டுமல்லாமல் நோய்களை ஓட ஓட விரட்டும் மகத்துவம் நிறைந்தது இந்த மறிக்கொழுந்து. மனநிலை சார்ந்த மன உளைச்சல், மனவேதனை பாதிப்புகளை சரி செய்து மனநிலையை சீராக்கும் ஆற்றல் கொண்டது. உடல் வீக்கங்கள், கட்டிகள் தரும் வலியை போக்கி அவற்றை சுருங்க வைக்குது. மனநல பாதிப்புகளுக்கு ஆற்றல் மிக்க நிவாரணமாக திகழ்து. மறிக்கொழுந்து இலைகளை பறித்து சுத்தம் செய்து அரைத்து விழுது போல் எடுத்துட்டு ஒரு டம்ளர் நீரில் கலந்து சிறிது நேரம் ஊற வச்சு குடிச்சோன்னா வயிற்று வலி குணமாகும். சரும கோளாறுகள் இருந்தாலும் அதனை இந்த மூலிகை விழுது நீர் சரி செய்யும். குடலை சுத்தம் செய்வதுடன் நீர்க்கடுப்பு பாதிப்புகளையும் தணிக்கக்கூடியது. தலைவலியால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு இந்த விழுது உபயோகமாகும். ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் விட்டு அதில் இந்த அரைத்த விழுதையும் கொஞ்சம் சுக்குத்தூளையும் கலந்து ஆற விடணும். அதுக்கப்புறமா அதை எடுத்து நெற்றியில் பற்று போல தடவணும் அப்படின்னு சொன்னால் தலைவலி நீங்கும். கை கால் மூட்டு வலி இருக்கிறவங்களும் இந்த விழுதை பயன்படுத்தலாம். இந்த மறிக்கொழுந்து எண்ணெய் விழுதை தடவினால் நிவாரணம் கிடைக்கும். சொரியாசிஸ் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த விழுதை பயன்படுத்த முடியும். வாணலியில் சிறிது தேங்காய் எண்ணெயை ஊற்றி இந்த விழுதை அதில் கொட்டி தைலம் போல் வரும் வரைக்கும் காய்ச்சணும். அதுக்கப்புறமா ஆற வைத்து பாதிப்புள்ள இடங்களில் தடவி வந்தால் சொரியாசிஸ் போன்ற தோல் வியாதிகள் குணமாகும். மறிக்கொழுந்தை கஷாயம் போல் காய்ச்சி குடித்து வந்தால் புற்றுநோய்கள் நம்மை அண்டாது. செம்பட்டையான தலைமுடி இருக்கிறவங்க மறிக்கொழுந்து இலைகளை நிலாவரை இலைகளுடன் கலந்து அரைத்து தலையில் தேய்த்து மசாஜ் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா செம்பட்டை நீங்கி கருப்பு முடிகள் வளர ஆரம்பிக்கும். மாலை, கதம்பம் இவற்றில் வாசனைக்காக மறிக்கொழுந்து சேர்க்கப்படுது. அழகு சாதன பொருட்களிலும் வாசனை திரவியங்களிலும் மறிக்கொழுந்துக்கு தனி இடம் உண்டுன்னு சொன்னால் அதுக்கு மிகையில்லை. இந்த மறிக்கொழுந்துவை வாசனை எண்ணெய் தயாரிப்பிலும் வாசனை மலர் மருத்துவத்திலும் பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி சரும பிரச்சனைகளுக்கு முதல் தீர்வாக இருக்கிறது இந்த மறிக்கொழுந்தே. சருமத்தில் ஏற்படும் தொற்றுக்கள், அரிப்புகள், பூஞ்சை தொற்றுக்கள், வீக்கங்கள், கட்டிகள், புண்கள் இருந்தால் அவைகள் அனைத்தையும் அடியோடு விரட்டும் சக்தி இந்த மறிக்கொழுந்துக்கு உண்டு. தூக்கமின்மையால் அவஸ்தைப்படுறவங்க ஒரு கொத்து மறிக்கொழுந்து இலைகளை தண்டுடன் சேர்த்து தலையணைக்கு அடியில் வைத்து படுத்தால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். வாரம் இருமுறை மறிக்கொழுந்துகளை மாற்றி இதுபோல் சில வாரங்கள் செய்து வர மனநல பாதிப்புகளும் குணமாகி பின்னர் மறிக்கொழுந்து இல்லாமலேயே அமைதியான உறக்கம் இயல்பாக வர ஆரம்பிச்சிடும். மறிக்கொழுந்து எண்ணெய் தன்மையை தன்னுள் அடக்கி வைத்திருக்கும் ஒரு இயற்கை மூலிகை. தலையின் ஸ்கால்ஃபிலிருந்து பாதம் வரைக்கும் சருமத்தை மென்மையாக்கும் தன்மை மறிக்கொழுந்துக்கு உண்டு. தலையின் ஸ்கால்ஃபிலிருந்து பாதம் வரைக்கும் நம்ம மறிக்கொழுந்தை எண்ணெயாக காய்ச்சி ஸ்கால்ஃபிலிருந்து கேசம் முதல் உடலிலும் தடவிக்கொள்ளலாம்.
இது உலர்வான கேசத்தை மென்மையாக்கும், ஸ்கால்பை கண்டிஷன் செய்து மென்மையாக்கி முடியை நெருக்கமாக வளர வைக்கும். 1/4 லிட்டர் தேங்காய் எண்ணெயில் 100 கிராம் குச்சிகள் நீக்கப்பட்ட நல்ல ஃப்ரெஷ்ஷான மறிக்கொழுந்து இலைகளை போட்டு காய்ச்சணும். கலவை தைல பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் வெட்டி வேரை சேர்த்து அடுப்பை அணைத்து அப்படியே மூடிடணும். இதில் வெட்டிவேர் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரிசர்வேட்டிவாக செயல்படும். இந்த எண்ணெயை தலைக்கு மட்டுமல்லாது பாதங்கள் மற்றும் நகங்களில் தொடர்ந்து தடவி வரும்போது அந்த பகுதிகளில் உள்ள சொரசொரப்புத்தன்மை மறைந்து மென்மையாகும். நகங்கள் உடையாமல் இருக்கும். பாத வெடிப்புக்கும் இது நிவாரணம் தரும். வாரம் இருமுறை இந்த எண்ணெயை சிறிது சூடாக்கி தலை மற்றும் உடல் முழுக்க தடவி 10 நிமிடங்கள் ஊற வைத்து குளிக்கலாம். முதல் நாள் இரவு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பை ஊற வைக்கணும். மறுநாள் காலையில் இதனுடன் ஒரு டீஸ்பூன் பால் மற்றும் 2 டீஸ்பூன் மறிக்கொழுந்து இலைகளை சேர்த்து விழுதாக அரைக்கணும். இதை முகத்தில் பேக்காக போடுவதன் மூலம் மென்மையான மாசு மறுவற்ற சருமம் கிடைக்கும். அதே மாதிரி மறிக்கொழுந்து இலை பொடிகள் நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இலை கிடைக்காதவங்க இந்த இலை பொடிகளை நம்ம இந்த மாதிரி ஃபேஸ் பேக்கு பயன்படுத்த முடியும். இந்தியாவிலேயே பெங்களூரில் தான் இந்த மறிக்கொழுந்து நிறைய விளையுது. நம்முடைய ஊரில் மதுரை, தேனி, திண்டுக்கல் பகுதிகளிலும் மறிக்கொழுந்து பயிரிடப்படுது. வெளிநாடுகளில் 60,000 ரூபாய்க்கு விற்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. மறிக்கொழுந்துவின் மகத்துவம் வெளிநாடுகளில் நன்றாகவே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால தான் இங்கிருந்து ஏராளமான மறிக்கொழுந்து இலைகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகுது. இவைகளை அழகு சாதன பொருட்களை அவங்க நம்ம விட பல வகைகளில் அதிகமாகவே பயன்படுத்தி கொள்கிறாங்க. எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கிற பொருளோட அருமை நமக்கு தெரியறதில்ல. எந்த விதத்துலையாவதும் நம்ம மறிக்கொழுந்தை பூஜைக்கும் சரி, இல்லை நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி, சரும பிரச்சனைகளுக்கும் சரி, முடிந்த அளவு கிடைக்கும்போது நம்ம பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நிறைய பலன்களை பெற்றுத்தரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.